வணக்கம், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் பருப்பு கறி தான் வைக்க போகிறோம். அதுவும் தேங்காய் பால் விடாமல் வைக்க போகிறோம். வாங்க இந்த பருப்பு கறியை எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நான் இதில் இருநூறு கிராம் பருப்பு எடுத்திருக்கிறேன். இந்த பருப்பை நல்லா வடிவாக கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த ஊற வச்ச தண்ணியை நாங்கள் கீழே ஊற்றக்கூடாது. இந்த ஊற வச்ச தண்ணியிலேயே நாங்கள் கறியை சமைப்போம். இப்போ நாங்கள் இந்த பருப்புக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்து கொள்ளுவோம். எங்களோட குழம்புகளுக்கு போடுற மிளகாய் தூளும் ஒரு கொஞ்சமாக சேர்த்து கொள்ளுவோம். அதோட வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். வெள்ளைப்பூடு போட்டுக்கொள்ளுவோம். நான் தோலோட தட்டி எடுத்திருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதில் இந்த குண்டு மிளகாய் தான் சேர்க்கிறேன். இது நல்ல நெய் வாசம் மாதிரி அடிக்கும். உங்களுக்கு போட்டு சமைச்சு பாருங்கள். கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன். ரம்பையும் போட்டுக்கொள்ளுவோம். ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கொள்கிறேன். மூன்று கிராம்பு போட்டுக்கொள்கிறேன். சின்ன துண்டு கருவாப்பட்டையும் சேர்த்துக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் ஒருக்கா வடிவை அப்படியே கலந்து விட்டுட்டு இதை மூடி நாங்கள் தூக்கி அடுப்பில் வைப்போம் அவியறத்துக்கு. பருப்பு அடுப்பில் வச்சுட்டேன் அவியறத்துக்கு. இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்போ தான் கொதி வர தொடங்குது. நாங்கள் ஒருக்கா அகப்பத்தடியால் வடிவாக கலந்து விடுவோம். நான் இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். பருப்பு அவிஞ்சதுக்கு பிறகு தண்ணி விடக்கூடாது, சுவை மாறுபடும். அதால் நான் இப்போவே தண்ணி கொஞ்சம் விட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு காணாட்டி நீங்களும் பார்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் மூடி அவிய விடுவோம். பருப்பு அவிஞ்சிட்டுது. நாங்கள் ஊற வச்சபடியாக ஒரு கொதியில் நல்லா பருப்பு அவிஞ்சிட்டுது. பருப்பு குழையக்கூடாது. பார்த்திங்கன்னா தெரியும், பருப்பு அப்படியே முழுசு முழுசாகவே இருக்குது. ஆனால் பருப்பு நல்லா அவிஞ்சு பூ மாதிரி வந்திருக்கு. பருப்பு வகைகள் அளவுக்கு அதிகமாக அவிஞ்சு குழஞ்சு களி மாதிரி போனால் அதில் இருக்கிற சத்துக்கள் அழிஞ்சு போயிடும். என்னுடைய இந்த கறிக்கு மஞ்சள் கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது. நான் ஒரு கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ ஒருக்கா கலந்து விடுவோம். மஞ்சள் போட்டதுக்கு பிறகு ஒரு கொதி வந்தால் காணும். நாங்கள் பருப்பை இறக்கிடுவோம். அதுக்கு மேலே வச்சா பருப்பு நல்லா குழஞ்சி போயிடும். பருப்பு அவிகிறதே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இந்த ஸ்பைசஸ் கொஞ்சமும் போட்டிருக்கிறோம், அதால் அவ்வளோ வாசம். இப்போ நாங்கள் கறியை இறக்கிடுவோம். நான் இதில் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் தாச்சியை வச்சு ஒரு அளவாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் சூடானதுக்கு பிறகு நான் இதில் கொஞ்சம் வெள்ளைப்பூடு தட்டி வச்சிருக்கிறேன், அதை போட்டுக்கொள்ளுவோம். வெள்ளைப்பூடு ஓரளவு பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் நான் கொஞ்சம் கடுகு, செத்தல் மிளகாய், சீரகம் இவ்வளவும் எடுத்திருக்கிறேன். எண்ணெயில் போட்டுக்கொள்ளுவோம். இந்த எண்ணெயிலேயே ரெண்டு ரம்பையில் போட்டுக்கொள்ளுவோம். அதோட கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு லேசாக கலந்து விடுவோம், பொரிய தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சமாக இடித்த மிளகாய் சேர்த்து கொள்ளுவோம். அதோட எங்களை குழம்புகளுக்கு போடுற மிளகாய்த்தூள் கொஞ்சமும் சேர்த்து கொள்ளுவோம். மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கு பிறகு கலந்து விடக்கூடாது, இதை இறக்கிடுவோம். நாங்கள் கலந்து விட்டோம்னு சொன்னால் தூள் கருகி போயிடும். அடுப்பில் இருந்து இறக்கி ஒரு நிமிஷம் கீழே வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு பிறகு நாங்கள் இதை கலந்து விடுவோம். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே எங்களோட பருப்பு கறியில் கொட்டிடுவோம். அவ்வளவுதான், எங்களோட தேங்காய் பால் இல்லாத பருப்பு கறி தயாராகிட்டது. இந்த கறி சோறு சாப்பிட்றதுக்கு, பானோட, ரொட்டியோட எல்லாத்துக்கும் அவ்வளவு பொருத்தமாக இருக்கும். இங்கே எங்களோட இலங்கையில் சிங்களாக்களோட பருப்பு கறி பெரும்பாலும் இப்படித்தான் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒருக்கா பருப்பு கறி சமைச்சு பாருங்கள். ஒரு அவசரத்துக்கு தேங்காய் திருவி கொண்டிருக்க நேரம் இருக்காது, டக்குன்னு வைக்கணுமெண்டா எப்படி ஒரு கறி வச்சு பாருங்கள், அவ்வளவு அருமையாக இருக்கும். வீடியோ பார்க்குற நீங்கள் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கட்டாயம் உடனுக்குடன் எல்லாரும் பார்த்துருங்க. வீடியோ பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.